ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்களுடைய வரலாற்றினை இரண்டாம் பதிப்பாக நமது கவிஞர் சா. லக்குமிபதி ஐயா அவர்கள் அற்புதமாக எழுதி நதிக்கரையில் ஒரு கலங்கரை விளக்கம் என்ற தலைப்பிலே மிக அற்புதமாக வடிவமைத்திருக்கின்றார். உண்மையிலேயே அந்த நூல் என்பது பல விவரங்களை நமது அறுபத்தி நான்காவது நாயன்மாராக போற்றப்படுகின்ற அருள்மொழி அரசு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பற்றிய அற்புதமான தகவல்களை அவர் சேகரித்து வழங்கியிருக்கின்றார். அந்த நூல் இன்று இரண்டாவது பதிப்பாக வெளியிடப்படுவது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே இந்த வாசக வட்டத்தினுடைய தலைவர், நல் நூலகர் விருது பெற்றவர், பாசத்திற்குரிய சகோதரர் திரு ஜே ரவி. ஏன்னா அவர் வந்து ஒரு அற்புதமான மனிதர். ஏன்னா ஃபேஸ்புக்கில் நிறைய விஷயங்களை அதாவது மிக சிறப்பாக பதிவிடக்கூடியவர், ஒரு நல்ல நண்பரும் கூட. ஆக அவருடைய வரவேற்புரையிலே இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கின்றது. அதே போல வரவேற்புரை ஆற்றிருக்கக்கூடிய ஜோசப் அன்னையா அவர்கள், அவர் அவர் ஒரு ரொட்டேரியன், அவர் ஒரு பன்முக தலைவர், தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட செயலாளர், இன்னும் பல பொறுப்புகளை ஏற்று மிக சிறப்பாக செயலாற்றி வருகின்றார். அவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்றார். அதே போல இந்த நமது வாரியார் சுவாமிகளுடைய படத்தினை திறந்து வைத்திருக்கக்கூடிய ரொட்டேரியன் we Suresh அவர்களும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ரொட்டேரியன் we Ranjan அவர்களும், எனக்கு முன்னதாக இங்கே சிறப்புரை ஆற்றி சென்றிருக்கின்ற முனைவர் நா. குமாரி அவர்களும், மற்றும் இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய ரெட் கிராஸ் சங்கத்தினுடைய அவை துணைத் தலைவராக செயலாற்றி தமிழ்நாடு அரசின் கடந்த ஆண்டுக்கான விருதினை பெற்றவர். என முதல் முதல்ல நமது கவிஞர் முதல்ல அந்த விருதை வாங்கி பெருமை சேர்த்தார்.
அவரை தொடர்ந்து இன்று சீனிவாசனும் விருது பெறக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றவர். ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளிலே, நமது வாரியார் சுவாமிகளுடைய நூற்றி இருபதாவது பிறந்த நாளிலே அவருக்காக அரசு ஒரு பக்கம் விழா எடுத்திருக்கின்றது. மறுபக்கம் ஆன்றோர்களும் சான்றோர்களும் கவிஞர்களும் இப்படி பன்முகமாக அவருக்கு விழா எடுத்துக்கொண்டு இருக்கின்ற நிலையிலே நமது கவிஞர் ச லக்குமபதி ஐயா அவர்கள் இப்படி அற்புதமான ஒரு நூலை இரண்டாம் பதிப்பாக வெளியிட்டு சிறப்பித்திருப்பது என்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நூலை அனைவரும் பெறுவோம், வாசிப்போம், பல விவரங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அதன் மூலம் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவராக நாமும் மாறுவோம் என்று இந்த நாளிலே உறுதிமொழி ஏற்போம் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.